அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஸ்வீடன் ஜெர்மனி மர்ம ட்ரோன் வந்து தூங்கவே இல்லை. அது ஜெர்மனி மீது பறந்துருச்சுன்னாவே சும்மா இருப்பாரா? நார்மலாகவே ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் பொங்கி எழுற ஆள் தான், அவர்கிட்டயே கொஞ்சம் உள்ளே பூந்துருச்சு. அதனால் நேட்டோ நாடுகள் யாருமே நைட்டு தூங்கவே இல்லை. ஃபுல்லாக அமெரிக்கா உள்ளே வந்து எங்கேருந்து வருது, எப்படி வருது, அது தாக்கல் நடத்த வருதா, நம்மளை ஏமாற்ற வருதா, இல்லை சும்மா அப்படி இப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் பறக்க விடுறாங்களான்னு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது ஐரோப்பிய நாடுகளுக்கு, குறிப்பாக நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளுக்கு. அதுலேயும் பாருங்கள், ஜெர்மனி மீது தாக்கல் நடத்துகிற அப்படி கிட்டத்தட்ட நெருங்கி வர மாதிரி வந்துச்சுன்னா திடீர்னு மாயமாக போதான். என்னவா இருக்குன்னு தெரியல. ஒருவேளை ரெண்டாவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயன்ற மாதிரி பறக்கிறதெல்லாம் ட்ரோனா தெரியுதான்னு தெரியல. ஆனால் ஐரோப்பா நேட்டோ நாடுகள் ஃபுல்லாகவே அவ்வளோ பதற்றமாக இருக்காங்க. அதனால் அந்த பதற்றமான சூழ்நிலை மறுபடியும் நம்ம நுழைய போகிறோம். கடந்த ஒரு மூன்று நாட்கள் நாட்களாக தண்ணி காட்டி கொண்டிருக்கிறது இந்த மர்ம ட்ரோன்கள். என்ன காரணம்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம நேற்று ஐநாவுடைய கூட்டமைப்பில் பாகிஸ்தான் வேறு பயங்கரமாக வெறியாக பேசினாங்க இல்லையா, இந்தியா என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்த நிகழ்வுகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக சூப்பராக பார்த்துடலாம். சம்பவ இடத்துக்கு போகலாமா? ஸோ வீடியோக்களை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டெல்லாம் மறுவைத்த நபர்கள் தான் அப்படி குசு குசுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம உங்ககிட்ட சொல்லணும். பட் இது பாருங்கள், லீக் ஆகிடுச்சான். அவங்க போட்ட திட்டமே வந்து அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணால் அப்படிலாம் நடக்கும், அப்படிலாம் வந்தால் நம்மளுக்கு வந்து இப்படி நடந்துரும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு திட்டத்தை போட்டாங்க. அந்த திட்டமே வந்து திடீர்னு லீக் ஆகிடுச்சு. சரி, இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், என்ன திட்டம், என்ன இப்படி போனாங்க அப்படி போனாங்க, என்ன சமாச்சாரம் தானே கேட்குறீங்க. அதாவது ரஷ்யா வந்து சீனா கிட்ட உட்காந்து, இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படிலாம் பண்ணிங்கன்னா தைவானை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு ஒரு திட்டமாக. அந்த திட்டத்துக்கு மட்டும் இரநூத்தி பத்து மில்லியன் பக்கம் ஒர்த்துள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அதாவது அங்கே சீன வீரர்களை கொண்டு போய் ட்ரைனிங் கொடுக்கறது, அங்கே லைவாக உக்ரைன்கிட்ட லைவாக எந்த அளவுக்குலாம் வந்து பயன்படுத்துறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி அறுபது பக்கமே சொல்கிறாங்க. நூ நூற்றி அறுபது எட்நூறு பக்கம், எயிட் ஹண்ட்ரட் பேஜஸ். இந்த எட்நூறு பக்கம் இருக்கக்கூடிய அந்த சீக்கிரட் டாக்குமெண்ட் வந்து திடீர்னு லீக் ஆகிடுச்சான். <clears throat> யார் இந்த திடீர்னு லீக் பண்ணதுன்னு தெரியலையே, இல்லை நீங்களா ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அனுப்புறீங்களான்னு எனக்கு தெரியல. இதை கேட்ட சீனாவுக்கே சிரிப்பு வந்திருக்கும். சரி, நான் வந்து இப்போ தைவானை நாளைக்கோ நாளன்னைக்கோ கைப்பற்ற போகிறேன், அந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை அப்படி தானே அப்படின்னு இப்போ சீனா தரப்பில் கேட்குறாங்களா, இல்லை இன்னொரு ஆங்கிளில் சொல்ல வராங்களா, இல்லை இந்த பக்கம் பரபரப்பாக கொண்டு வர போகிறாங்களா அப்படின்னு தெரியல. வழக்கமாக மறுவைத்த நபர்கள் தான் இந்த மாதிரி பரபரப்பை கிளப்புவாங்க. பட் இப்போ டாக்குமெண்ட்டே ரிலீஸ் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அங்கே தைவான் பாவம் ரொம்ப கஷ்ட காலத்தில் இருக்கிறாங்க. எங்கள் ட்ரம்ப் அவர்களை சமாளித்து அடுத்தடுத்த முதலீடுகளை கொண்டு வந்து இங்கே ஒரு வேலையில் சீனாவை எதுக்கலான்னு பார்த்தா அங்கே ஏற்கனவே வரி குதிரை வரிசாமி வர வரியாக போட்டு தள்ளி இங்கே வந்து டென்ஷன் பண்ணுறாரு. இப்போ ரீசெண்டாக ஆயுதங்கள் கொடுக்கறத கூட அப்படி இப்படின்னு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாருன்னு ஏகப்பட்ட தகவல் வருது. அதனால இனி தைவான் என்ன பண்ண போகிறாங்கன்ற நம்ம பார்க்கலாம் நம்ம. சரி, அந்த லீக்கு டாக்குமெண்ட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்து அது சிறப்பு செய்தியாக, சிரிப்பு செய்தியாக, விளையாட்டு செய்தியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ரொம்ப சீரியஸான இடத்துக்கு போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சீரியஸான இடத்துக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீடன் கிட்ட போயிடலாம். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இடத்துல காட்டியிருக்கோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அவங்களுடைய இராணுவ மிலிட்ரி இருக்கக்கூடிய ரொம்ப சென்சிட்டிவான பகுதி. அந்த பகுதியில் மர்ம ட்ரோன் வந்து திடீர்னு பறந்திருக்கு ஒன்று. சரி, சம்பவம் இப்படி தான் ஆச்சா. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, என்னது ரோசன் கிராட் ரோசன் கிராடில் மால்மோ அப்படின்ற ஒரு பகுதியில் திடீர்னு ஒரு கையெறி குண்டுகள் மாதிரி வெடிச்சிருக்கான். டமா டமார்னு வெடிச்சிருக்கு. அப்போ இரண்டாவது பதற்றமா. மூன்றாவது பதற்றம் என்னன்னா, ஒரு ஸ்வீடனுக்குள்ளே ஒரு குட்டி இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் திடீர்னு ஒரு ட்ரோன் வந்து பறந்துருக்கு. நான் சொன்னது மூணு சம்பவங்க. இந்த மூணு சம்பவமும் நடந்த உடனே இங்கே ஸ்வீடனுடைய பிஎம் உல்ஃப் கிறிஸ்டோசன் என்ன பண்ணிட்டாரு, எப்படியா அந்த நாட்டை காப்பாற்றுங்க, எங்களை காப்பா நீங்கள் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, மினி மினிஸ்டர் மினிஸ்டர் லெவல், அப்புறம் இராணுவத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு சீக்கிரமாக அந்த நாட்டை காப்பாற்றுங்க, இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்ட காலம்தான், யாரோ வந்து பிடிச்சிட்டாங்க, ஒருவேளை ஏலியன்களே உள்ளே வந்திருப்பாங்களா, இந்த மர்ம ட்ரோன் பறக்கிறத பார்த்தா ஏலியன்கள் உள்ளே போந்து வேலை தானே காட்டுறாங்களான்ற மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்க. இவங்க இவங்க கொடுக்குற பில்டப்பெல்லாம் சார், அது நான் ஏற்கனவே நேற்று டென்மார்க் சொன்னல, டென்மார்க்கில் கீழே இருக்கக்கூடிய கிடைமட்ட ஊழியர்கள் இருந்து மேலே இருக்கக்கூடிய உயர்மட்ட ஊழியர் வரைக்கும் உட்கார வச்சு இந்த நாட்டை நீங்கள் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு மாதிரி பில்டப் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்வீடன். நார்மலாகவே இந்த வரைபடத்தையே பாருங்கள், கடந்த இரண்டு நாட்களாகவே அமெரிக்கானுடைய உளவு விமானம் வந்து இடைவிடாமல் பறக்குது, ஜெர்மனியுடைய உளவு விமானம் இடைவிடாமல் பறக்குது. நான் அந்த ஐந்து எட்டில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்க, இதெல்லாம் பறந்துட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் யாரும் தூங்குறதே கிடையாது, பெரும்பாலும் மல்லாந்து படுத்து தான் தூங்கிட்டு இருக்காங்க, எப்பயாவது ட்ரோன் வந்துருமான்ட்டு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ ஸ்வீடனில் பரபரப்பு கிளப்புனீங்க ரைட்டு, ஃப்ரைட் ரைஸை நீங்கள் சீண்டலாமா? இல்லை அந்த மர்ம ட்ரோனை பார்த்து நான் கேட்குறேன், நான் யாருக்கிட்ட வந்து எங்கே விளையாடுறீங்க? ஆ ஏதோ டென்மார்க்கை ஏமாத்துனீங்க ரைட்டு. இப்போ பாருங்க, ஜெர்மனிக்குள்ளேயே வந்து அது ஜெர்மனியினுடைய மிலிட்டரி சைட்டுக்கு மேலே வந்து பறந்துருக்கான். ஜெர்மனியுடைய மிலிட்டரி சைட் மேலே பறந்தது ஒரு தடவைனா பரவாயில்லைங்க ஐயா, மொத்தம் நாலு தடவையும் நாலு தடவை திடீர்னு வருதான், திடீர்னு காணாமல் போதான், திடீர்னு எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த மாதிரி திடீர் திடீர்னு நடக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பகீர் பகீர்னு போல, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஹார்ட்டை பிடிச்சிட்டு ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்துருக்கிறாங்க ஜெர்மனி தரப்பில். இப்போ என்ன ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைனா யார் எங்கேருந்து அனுப்புகிறாங்க, எப்படி அனுப்புகிறாங்க என்னன்னே புரியல. ரொம்பலாம் முழிக்க வேண்டாம், நீங்கள் திட்டம் போடுறீங்க. யாராவது இப்போல்லாம் சின்ன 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 பசங்க கூட ட்ரோன் வச்சுருக்காங்க நம்ம ஊர்லலாம். திடீர்னு பார்த்தா மேலே ட்ரோன் ஷாட் எடுக்கிறேன், அந்த ஷாட் எடுக்கிறேன்னுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஊர்லேயே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ட்ரோன் கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறவங்க நிறைய பசங்க இருக்காங்க. நிறைய விளையாட்டு பொருள் கூட மேலே பறக்கும். இந்த ஆளுங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை அது கூட தாக்கம் வந்துருமா அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு ஏன் உள் மனசுக்குள்ளே தோணுது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க தான் திடீர்னு ஏதாவது ஒன்று வந்துட்டு ஐயோ ரஷ்யா எங்களை தாக்க ஆரம்பிச்சாங்க, அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு ஓடி போய் ஆர்டிகல் ஃபைவ் சீக்கிரம் எடுங்க அடிங்கன்னு சொல்கிற ஆளுங்கிட்ட போயிட்டு இப்போ கல்யாணமே ஒரு இடத்துல நடக்குது. அந்த கல்யாண ட்ரோன் வந்து மேலே பறக்க ஆரம்பிச்சிடும். நைட் டைமில் பறந்தால் எப்படி இருக்கும், விஷுவல் ஏதாவது எடுக்கலான்னு கொஞ்சம் திடீர்னு அந்த இடத்துல மட்டும் லைட் ஏறுற மாதிரி இருக்கும். ஆஹா வந்துட்டான் அடி சீனியர் கட்டுன்ற மாதிரி, ஆஹா வந்துருச்சு ட்ரோனுன்ற மாதிரி தான் இந்த பர இந்த பரபரப்பில் தான் இருக்காங்க. ஏன் உள் மனசுக்குள்ள தோணுது? அதாவது இவங்க என்னென்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு அட்டென்ஷனை திருப்பணுன்றதுக்காக கொண்டு வராங்களோன்னு தோணுது. நேற்று கூட என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் ஒன்று ஜிபிஎஸ் எல்லாம் சுவிட்ச் சுவிட்ச் ஆஃப் பண்ணி அங்கே வைத்திருக்காங்க, அப்பப்போ திடீர் திடீர்னு அனுப்பிட்டு இருக்காங்கன்றாங்க. ஏதோ ஒரு சீக்கிரம் வந்து வாங்க வாங்கப்பா, எங்களை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணாதீங்க. சும்மா ராத்திரி பகலாக போயிட்டு உங்கள் மக்களை தான் தூங்க விடலைனாலும் எங்களையும் இப்படி டார்ச்சர் பண்ணாதீங்க. யாராவது சொந்த ட்ரோன் பறக்க விட்டால் கூட இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு நிலமை. ம் அந்த அளவுக்கு இப்போ பதற்றத்தில் இருக்கீங்க ஐரோப்பா நாடுகளும் நேட்டோ நாடுகளும். சரி, இப்போ நம்ம ஐநா கிட்ட போயிடலாம். குறிப்பாக ஐநா வந்து நேற்று பாகிஸ்தான் தரப்பில் ஷபாக் ஷெரீப் அவர்கள் பேசினார். ஆனால் அமெரிக்கா ஒரு வகையில் இந்தியா வந்து கொஞ்சம் அதாவது டீஸ் பண்ணுறாங்க ரெண்டு ஆங்கிளில். இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இல்லையா, பியூஷ் கோயல் அவர்கள் இந்தியாவுக்கு வந்துட்டார், இந்தியாவுடைய காமர்ஸ் மினிஸ்டர். அது இன்னும் ரெண்டு மூணு தடவை பேச்சுவார்த்தை போகணும். இப்போதைக்கு எந்த பாசிட்டிவ் மெசேஜ் இல்லை, ஆனால் பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு இது எப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகணும், பாசிட்டிவ் மெசேஜ் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சரி, அப்புறம் யூனுஸ் அரசாங்கத்தை கூப்பிட்டு அவங்க மனைவியோடு போயிட்டு ட்ரம்ப் அவர்கிட்ட புகைப்படம்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு நாடுகளையும் தனக்கு தளங்களாக பயன்படுத்துகிறாங்க இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து என்ன ஒப்பந்தங்கள் போட்டாங்கன்னு இன்னும் தகவல் வரல. இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் தான் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இனி வேற அடுத்தடுத்த போர் விமானங்கள் கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதுக்கே ஆள் இல்லை இப்போ ஊர் உலகத்தில். அதனால ஏமாந்த சோழகிரி ஒருத்தர் கிடைச்சிட்டான்னு அவங்க கிட்ட கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துமான்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. நேற்று ஏற்கனவே பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்தார் இல்லையா? அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் இந்தியா இன்னைக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பட்டேல் கேலட் இவங்க தான் இந்தியாவுடைய பர்மனன்ட் மிஷன் ஆஃப் யூஎன்ல இருக்காங்க. நான் இதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேங்க, எப்படியாவது நம்மளும் இந்த வேலைக்கு போயிடணும் அப்படின்னு நினச்சேன் நான். பாருங்களேன், நல்லா குளு குளுன்னு ஏசி, அப்பப்போ இந்த மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு தடவை கூட்டுவாங்க. அப்படியே நாமளும் எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு கொடுக்குற கண்டென்ட் அப்படியே சும்மா ஸ்ட்ராங்காக திடீர் திடீர்னு பேசும்போது மேசையெல்லாம் தட்டி தன்னை எதிர்ப்புகளை தெரிவித்தோம்னா கரெக்டாக தான் இருக்கும். அந்த வேலைக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஐயா. நல்ல சம்பளம், நல்ல பிரச்சனை இல்லை, நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், தங்குறதுக்கான அளவு எல்லாமே ரொம்ப இருக்கும், நிறைவான சேலரியாக இருக்கும். குறிப்பாக அந்த ஐநாவில் வந்து பர்மனெண்ட் மெம்பர்ஸாக ஆகி அங்கே நம்ம இந்தியா சார்பாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் செட்டில்ன்றது சொல்கிறாங்க. ட்ரை பண்ணுங்கள் பாஸ், எப்படியோ ஒன்று. இனி உங்கள் தேடுதலில் பார்த்து நான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் யாராவது ஒருத்தர் கேட்பேன் நான், இந்த மாதிரி நீங்கள் ஐநாவில் ஏதாவது வேலையில் இருக்கீங்களான்னு கேட்பேன். உங்களை ஒரு இது பதிவு ஒரு என்கரேஜாக எடுத்துக்கோங்க இல்லையா. நான் ஏன் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவங்க பாகிஸ்தான் வந்து ஏற்கனவே அவங்களுடைய கீழே இருக்கக்கூடிய தளங்கள், தளங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த விமானுடைய ஓடுதளம் இருக்கு இல்லையா, அதை அழிச்சிட்டோம். மீதி ஆல்மோஸ்ட் அவங்க பொழப்பே அந்த இடத்துல தொங்கி இருந்தது. இதையெல்லாம் வைத்து தான் போலியான ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடி இங்கே வந்து அந்த வெற்றி கொண்டாட்டத்தை உண்மையாக்கும் பட்சத்தில் அது நை நகைப்புக்குரிய விஷயமாக இருக்கிறது. யார்கிட்ட வந்து யார் தீவிரவாதத்தை பற்றி பேசுகிறீங்க? தீவிரவாதத்தின் வேறொரு வேறு ஒன்றுகின்ற ஒரு நாடு அப்படின்னா <clears throat> அது பாகிஸ்தான் தான் இருக்கும். ஒசாமா பின் லேடன் எங்கிருந்து எங்கே உருவானான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்போ கூட தீவிரவாதத்துக்கு தொடர்ந்து நிதிகளை கொடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுகிறீங்களா, உங்களுக்கு அருகதை என்ன இருக்கிறது, அருகதை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி ரைட்டு, இந்தியா பதிலடி கொடுத்துட்டாங்க ஆ அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நியூயார்க்கில் போயிட்டு அங்கே பிரிக்ஸ் கூட்டமைப்போட கூட்டமைப்பு அங்கே கூட்டுறாங்க. ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்போட கவுன்சில் ஹெட் அண்ணா இந்தியா தான் இப்போ அடுத்து கூட்டம் நடத்துறது. அது நியூயார்க்கில் போய் பர்மிஷன் கேட்டு அங்கே நடத்தி அங்கேயே போயிட்டு என்ன விதமான முக்கியமான டிஸ்கஷன் இது எல்லா அந்த கூட்டமைப்பில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் என்னென்னா, இப்போ அமெரிக்கா முடிக்க முடிக்க வரியை போட்டுட்ருக்காங்க. இந்த வரியை பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் ஒன்றாக இணைந்து எப்படி சமாளிப்பது, இது வந்து ரொம்ப அன்ஃபேர், ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக இருக்குது. நம்ம ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. Defence and multilateral trading சிஸ்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம எப்படி வலுப்பெறுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷன் அங்கே நடந்தது. இதில் நம்ம எடுத்துக்கலாம்னா பரவாயில்ல, அமெரிக்கா ஏதோ அந்த கூட்டமைப்பு அங்கே நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா நார்மலாக ஐநா கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களும் வருவாங்க. அதை தனக்கு சந்த சாதகமாக பயன்படுத்தி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன விதமான முடிவுகள் வரப்போன்னு தெரியல. இந்த முடிவுகள் வரும்போதே இன்னொரு வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் மற்றொரு அறிவிப்புமே கொடுத்துட்டாரு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஹெவி ட்ரக்கெல்லாம் இருக்குல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹெவி ட்ரக் எல்லாமே நிறைய அதர் கண்ட்ரிலேருந்து தான் வருதான். அதனால் அங்கேயும் அக்டோபர் ஒன்றாம் தேதி இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் விதிச்சிட்டாங்க. இனிமேட்டு இங்கே உள்நாட்டிலே தயாரிக்காமல் எந்தெந்த ட்ரக் கம்பெனிலாம் வெளியிலிருந்து பெரிய அளவுக்கு உள்ளே கொண்டு வரீங்களோ அதுக்கும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி அப்படின்ட்டாரு. சரி ஓகே, வரி குதிரை வரிசாமி அவர்கள் போடாத வரியே கிடையாது. இப்போ திரும்புற பக்கம்லாம் வரி. இதெல்லாம் பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் ஒன்றாக இணைந்து எதிர்க்க முடியுமா, வேறு ஏதாவது சூழ்நிலை வந்து பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் இன்னொரு செய்தியை கூட பார்த்தேங்க. பஞ்சாப்ல இருந்து ஒரு அம்மா, அங்கே எழுபத்தி மூணு வயசு அவங்களுக்கு. அங்கே போயிட்டு ஃபேமிலியோடு அவங்க ப பசங்களோடு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அமெரிக்காவில் இருக்காங்களாம். போயிட்டு டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, அந்த அம்மா கிட்ட இல்லை, பிடிச்சி போட்டாங்க உள்ள ஜெயிலில். ஏன்னா முப்பது வருஷமாக நீங்கள் எலிகளாக இருந்திருக்கீங்க, எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் இருந்திருக்கீங்க ஃபேமிலியோட. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் போனால் அனாதையாக இருக்கணும், இங்கே தான் என் குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட கெஞ்சேன். அவங்க அதெல்லாம் கிடையாது, டாக்குமெண்ட் இல்லாமே நீங்கள் எலீகல் மைக்ரன்ஸ் தான் சொல்லிட்டு ஒரு சிறைச்சாலையில் ரொம்ப மோசமான முறையில் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாடு கடத்திட்டாங்க, கொண்டு வந்து இந்தியாவை வந்து சேர்த்திட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் வந்து அதுவும் இந்த மைக்ரன்ஸுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக இந்தியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடாதுன்றாங்க. இது நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது கூட ஒருத்தர் வந்து போட்டிருந்தாங்க, பாரு இந்தியர்களை வந்து தேடி தேடி இப்படி அனுப்புகிறாங்கன்ட்டு. ஆக்சுவலாக பாஸ், நீ யாராக இருந்தாலும் சரி, அவங்க டாக்குமெண்ட் இல்லைன்னா அவங்க பேர் வந்து இல்லீகலாக உள்ளே இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்களாம் வந்து வேற ஆளுங்கன்னு சொல்ல வராங்க அவங்க. அப்போ அவங்க ஏற்கனவே எச்சரிக்கையும் கொடுத்துட்டாங்க வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வெளியேறாதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். இது திடீர்னு ஏன் இப்போ சொன்னேன் அப்படின்னா, இப்போ நமக்கும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் அதிகமாகிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த விவகாரத்துலையும் சரி, நம்ம எந்த விசாலாம் அப்ளை பண்ணாலும் நிறைய ரிஜெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அது இல்லாமல் அங்கே H one B visa tight பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லா விவகாரத்துலையுமே வந்து தொடர்ந்து ஏதோ சம்திங் ஒரு பிக் கேப் நம்மளுக்கும் அவங்களுக்கும் உருவாயிட்டே இருக்குது. பாகிஸ்தானுக்கிட்ட நெருக்கம் காட்டுறது, பங்களாதேஷ்கிட்ட நெருக்கம் காட்டுறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இன்னொரு விவகாரத்தையும் பேசிடலாம். அதே ஐநாவில் நேற்று நெதன்யாகுவோட முழு ஸ்பீச் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணிட்டேன். அதை நான் நேற்று இரவு வீடியோவில் ரவிக்குமார் சோமு சேனல் நான் போட்டிருந்தேன் இல்லையா? அப்போ எல்லாருமே என்ன பெருசாக பண்ணாங்கன்னா, அகமத் அல் சாரா யார் இவர்? சிரியானுடைய பிரசிடென்ட். அவர் வந்து உக்காந்து கேட்டார். அரபு நாடுகளே அவர் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருந்தாருன்ற மாதிரி நேற்று பயங்கரமாக வைரலாக இருந்தது, எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், பாஸ் அவங்க பிரசிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் யாருங்க? இஸ்ரேல் தான். ஆசாத் ரீஜியன் இன்னைக்கு முழுக்க முழுக்க வெளியேறதுக்கான காரணம் யார்? இஸ்ரேல் தான். காரணம் யார்? ஆசாத் ரீஜன் வந்து ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கு பேக் போனாக இருந்தாங்க, ஹெஸ்புல்லா பெருசாக ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே லெபனானில் அடித்த அடியில் அங்கே லெப்னா ஹெஸ்புல்லாவோட முக்கிய தலைவர்கள் இருந்ததுனால அவங்களே அவங்களால காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால இவரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ கரெக்டாக தனது சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ ஹெஸ்புல்லாவையும் லெபனானையும் பிரிவு வந்ததுக்கு அப்புறம் தான் ஈஸியாக இவங்க உள்ளே வந்து பிடிக்கிறாங்க. அப்போ அகமத் அல் சாரா அவர்கள் யார்? அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி யாருக்கு வேலை செஞ்சார்? அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு தான் வேலை செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் போயிட்டு எப்படிங்க எந்திரிச்சு போவார்? அவர் உட்காந்து கேட்க தான் செய்வார். அது இல்லாமல் சிரியா கிட்ட அடுத்தடுத்து அக்ரிமெண்ட்லாம் வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஐநாவில் ரஷ்யா, சீனா, ஈரான் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை இப்போதைக்கு நிறுத்துங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நீங்கள் போகிற பொருளாதார தடையை உடனடியாக நிறுத்த வேண்டும்னாங்க.
ஃபஸ்ட்டு நேற்று எடுத்துக்கிறனாங்க, எடுத்துக்கல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னைக்கு காலைல எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டதில் ஒரு ஆறு மாதம் பக்கம் தள்ளி வைக்கிற மாதிரியும் இல்லை கொஞ்சம் ஹோல்டு பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான், அல்ஜீரியா இவங்கெல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக, ரஷ்யான்ற பாருங்க பா ஈரானுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க. எகெயின்ஸ்டாக U S, U K, France, Denmark, Greece, Panama, அப்புறம் ஸ்லோவேனியா, சோமாலியா இவங்க எல்லாம் எதிராக ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு அது ஹோல்டு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, அப்புறம் வந்து சீனா நினச்சிக்கிட்டாங்க, நீங்கள் என்ன தான் ஹோல்டு பண்ணுங்கள், நீங்கள் பொருளாதார போடுங்க, அமெரிக்கா நம்மக்கிட்ட வந்தே ஆகணுன்றதில் சீனா மா மனநிலை. ஏன்னா இங்கே ஒரு செய்தி கூட பாருங்கள், இன்றைக்கி வாஷிங்டன் போஸ்ட்டில் நான் பார்த்தேன் நான், சார் நியூயார்க் டைம்ஸில், சீனா வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கு சோயாபீன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா கிட்ட போன வருஷம். இப்போ வந்து ஜீரோ, எவ்வளோ? Zero dollar. ஏன்னா சீனா லார்ஜ் வால்யூம், பெரிய அளவுக்கு சோயாபீன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே நிறுத்திட்டாங்க இப்போ. அங்கே அதனால் விவசாயிகள் வந்து பாடு பெரும்பாடாக இருக்குது. அதை ஏதாவது ஒரு நாடுக்கு விற்கணும்னு பார்க்குறாங்க, முடியல. இதுதான் அமெரிக்காவோட சூழ்நிலை. என்னென்னா, நீங்கள் போடுற பொருளாதார தடை உங்கள் நாடுகள் வளரணும்னு நினைக்கிற அதே சூழ்நிலை தான் மற்ற நாடுகளும் நினைப்பாங்க. அதனால் இப்போது நிலைமைக்கு அங்கே சரியான செக் வச்சுட்டு இருக்காங்க சீனா தரப்பில். அது இல்லாமல் இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து தடை விதிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் ஈரான் அண்ட் ரஷ்யா அக்ரிமெண்ட்டு இருபத்தஞ்சி பில்லியனுக்கான டீல், நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து உருவாக்குறாங்க ஈரானுக்குள்ளார. ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு பிளான்ட் பக்கம் பிளான் பண்ணி, ஆறில் எட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட் வேறு பிளான் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் எல்லாமே மின்சார தேவைக்காக பயன்படுத்துகிறோம். அது ரஷ்யா வந்து இந்த தடவை வந்து முதல் முறையாக வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைமுங்க. இப்போ நம்ம கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் என்னென்னா மின்சாரம் தயாரிக்கிறோம் அணு உலைகள் மூலிமா, அதில் கழிவுகள் வரும். கழிவுகளை வெளியேற்றுறது தான் ஒரு நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலே. சமீபத்தில் கூட தென்கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் பெரிய பிரச்சனை வந்தது அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுல. அதெல்லாம் இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கழிவுகளே வெளியேறாத அளவுக்கு அதையே ரீசுழற்சி முறையில் நாங்கள் மின்சாரத்தை தயாரிக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் அதுக்கான ஒப்புதல்கள் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு இன்னைக்கு வந்து ரஷ்யா மொதல் நாடாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்சஸாக இருக்கும். ஏன்னா இது ஒரு விஷயம் புரியாமல் தான் துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு ரஷ்யா கிட்ட போட்ட அக்ரிமெண்ட்டை பாதிக்கு மேலே இருந்துட்டு இப்போ திடீர்னு நேற்று போயிட்டு அமெரிக்கா கிட்ட ஓடிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்கா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம், எங்களுக்கு ரஷ்யா வேணான்னு சொல்லிட்டு துருக்கி போயிட்டாங்க. பட் ஈரான் வந்து அப்படி இல்லை, நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து முடிச்சிடறோம் கதைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இனி யார் சொன்னாலும் எந்த சூழ்நிலையிலும் இனி இஸ்ரேல் ஒன்றும் பேச்சுவார்த்தையே கிடையாது, பேச்சுவார்த்தைன்ற பேச்சுக்கே கிடையாது, அடிதடி தான். இதுக்கப்புறம்லாம் ஏ வெட்டு ஒன்று தொண்ணூறு ரெண்டு மாதிரி தான். அவங்க வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்லணும்லாம் கிடையாது, இனி நாங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக நேற்று நெதன்யாகு அவர்கள் பேசினதுக்கப்புறம் ஈரானில் அமெரிக்கன் இஸ்ரேல் அமெரிக்கன் இஸ்ரேல் ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரோட வயசு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு. சதி வேலையில் ஈடுபட்டதாக சொல்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான தகவல் என்னன்னா, எமினி ஹவுதிகள் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் ஹனீஷ் ஹைலேண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அல் உதைத் ஏர்பேஸ்லேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்ரு, சனாவிலிருந்து இரநூத்தி பத்து கிலோமீட்ரு. இந்த இடத்துல யூஏஇ இருக்காங்கல்ல, யூஏஇ என்ன பண்ணுறாங்க, ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு மீட்டர் லாங்கில் ஒரு சீ போர்ட் ஒன்று உருவாக்குறாங்க. அதாவது ஜாபல் ஜுஹார் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு இந்த ஐலாண்டில் இரநூத்தி ரெண்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் ஏர்கிராஃப்ட் ரன்வே, எட்டு ஹெலிகாப்டர் பேடை ஒரே சமயத்தில் நிறுத்துகிற மாதிரியும், அப்புறம் நிறைய நெட்வொர்க்கை பயன்படுத்துவதற்கான மற்ற ஸ்டோரேஜ் மீதி எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. இந்த இடத்துல உருவாக்குறதுனால எமினி ஹவுதிகளுக்கு பெரிய சட்ட சிக்கல், ரேடார்களை வைத்து கண்காணிக்கிறது எல்லாமே. ஆனால் எமினி ஹவுதிகள் இன்ன வரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஆனால் யூஏ வந்து ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இந்த இயர் எண்டுக்குள்ளே எல்லாம் நெக்ஸ்ட்டு இயர் பாதிக்குள்ளே ரொம்ப ஸ்பீடாக வந்து இந்த ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டு இருக்கான். இது வந்தது அப்படின்னா அது யாருக்கு சிக்கலாக இருக்கும், யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பின்புலமாக இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எமினி அரசாங்கம் இனி அதை கருத்தில் கொள்ளுமா? அப்படி கருத்தில் கொண்டு இப்போதைக்கு யூஏஇ மீது தாக்கல் நடத்தினா வேறு விதமான பிரச்சனை ஆகிடும். ஆனால் அரசல் புரசலான செய்திகள் என்ன வருதுன்னா, அமெரிக்கா ஃபண்டிங் கொடுத்து தான் யூஏ அந்த இடத்துல வந்து கட்டிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து அந்த ப முழுமையாக எமினி அவதிகளை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான இப்படி ஒரு திட்டம் ஜஸ்ட் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் பக்கத்திலே அமைக்கும் போது இன்னும் நம்மளுக்கு சாதகமாக இருக்குன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அப்படியே நம்ம உக்ரைனுடைய தகவல் போயிட்டு என்னுடைய த சிறப்பு தகவல்களை முடிச்சிடலாம். நம்ம ஹங்கேரி மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஹங்கேரியிலிருந்து மர்ம ட்ரோன் வந்து எங்கள் பகுதியில் வந்து ரொம்ப உள்ள நுழைஞ்சிருக்கு, இது ஹங்கேரி தான் காரணம்னு ஹங்கேரி மறுக்கிறாங்க. அப்போல்லாம் இல்லையே, நாங்கள் ஏன் உங்ககிட்ட போய் வைக்கணும், நான் எங்கள் பொழப்ப நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு இதுதான் வேலையா அப்படின்னு ஹங்கேரி கேட்க, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய ரூட்டே வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனை ஆயிருப்போது, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏற்கனவே நேட்டோ நாடுகள் பண்ணுற பிரச்சனை ஐரோப்பாவில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறன்ற மாதிரி. ஸோ வீடியோட நிறைவு பகுதியில் நேபாளம், நேபாளத்தினுடைய இடைக்கால பிரதமர் சுசீலா அவர்கள் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இது இதுக்கப்புறம் வந்து பதினெட்டு வயசெல்லாம் கிடையாது ஓட்டு போகிறதுக்கு, பதினாறு வயசு இருந்தாலே போதும் நீங்கள் ஓட்டு போயிட்டே இருக்கலான்றாங்க. நார்மலாகவே பயங்கர மெச்சூரிட்டியாகிறாங்க. இப்போ பதினெட்டு வயசில் அந்த போராட்டம்லாம் என்ன பண்ணாங்கன்றாங்க உலகத்துக்கே தெரியுது. எந்த அளவுக்கு திருட முடியுமோ அந்த அளவுக்கு திருடுறாங்க, கொளுத்துறாங்க. ஒரு சமூக அக்கறையின்மை, அதாவது அந்த நடத்தின போராட்டம் எல்லாமே வந்து சமூக அக்கறையின்மையின் வெளிப்பாடு தான். அதெல்லாமே பஸ்ஸு கொளுத்துறது, பொது சொத்துக்களை சேதாரம் விளைவிக்கிறது, என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை வெளியிட்டு இன்றைக்கி வந்து பதினாறு வயசு கொண்டு வந்துட்டீங்க. அடுத்து வந்து பிலிப்பைன்ஸ், பிலிப்பைன்ஸுடைய ஃப்ளட்டு மதிப்பு பாருங்க. இப்போ தாங்க பிலிப்பைன்ஸில் பயங்கரமாக அது இதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு, பெரிய போராட்டம், நாங்கள் ஃப்ளட் மேனேஜ்மெண்ட் பெரியா கவனிக்கல அப்படின்னாங்க. மறுபடியும் பாருங்கள் உள்ளே வந்து பயங்கரமான ஃப்ளட்டு. அது நேற்று காற்றெல்லாம் இந்த ரகாசா ரகாசா வந்து ஒரு ரவுசு பண்ணிச்சாங்க. த அங்கே தைவான் அந்த சைட்லாம் வந்து ஃபுல்லாக ரவுசு பண்ணிகிட்டு இருந்தது. பட் இப்போ மற்றொரு புயல் வந்து பிலிப்பைன்ஸை வந்து பயங்கர ஒன்றும் பெரிய சேதாரம் ஏற்பட்டுருச்சாம். பயங்கரமான சேதாரம் பார்க்குற பதிவு எல்லாமே தெரியுதுங்க. இந்த ஒரு பதிவு நேர்மைக்கு கிடைத்த பரிசா பரிசா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. இந்த மாதிரி மனிதர்கள் இந்த காலத்தில் உண்டா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். நம்ம நூறு ரூபாய் லஞ்ச புகாராங்க. எப்போ இவர் மீது பதியப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்தில். அந்த அதாவது இவர் வந்து பில் உதவியாளராக பணிபுரியும் போதான் அந்த நூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினது பொய் தான், என்னை பொய்யா சிக்க வச்சுட்டாங்கன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவருக்கு முப்பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சான். ஆனால் இதனால் அவர் வாழ்க்கையை இழந்திருக்கிறாராம். ரொம்ப அதாவது அவர் பேர் வந்து ஜெகேஸ்வர். தன் மனைவியை இழந்துட்டாராம், பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையாம், சமூகம் அவரது குடும்பத்தை வந்து லஞ்சம் வாங்கிய ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு முத்திரை குத்திருக்காங்களாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லியிருக்காங்களாம். இதெல்லாம் நான் படிக்கும்போது எனக்குள்ளே சிரிப்பு வந்தது. இப்போ வெளிப்படையாகவே சொல்லாமே, லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக எந்த அரசியல்வாதிகள் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மக்கள் எல்லாமே லஞ்சம் வாங்கி பழகிட்டாங்களே, ஓட்டு போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் லஞ்சம் தானே. அப்போ எல்லாருமே வைக்க தலைகுடிங்க தானே இல்லை? இன்று நீங்கள் நார்மலாகவேங்க ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு வேலை வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டுங்க, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து லஞ்சம் வாங்குறாங்க. ஒரு கட்டிடம் கட்ட ஆரம்பித்தாங்கன்னா அறுபது பர்சன்ட் கமிஷன் போயிட்டு நாற்பது பர்சன்ட் தான் கட்டணமே கட்டுறாங்க. நீ பெரும்பாலான இன்றைக்கி அரசு கட்டணம்லாம் இப்படி கையில் போய் இப்படி பண்ணிங்கன்னா வர அளவுக்கு இருக்குது. கட்டுற பாலம்லாம் மழை பெஞ்சாவே உடஞ்சிட்டு போயிடுது. முழுக்க முழுக்க ஒரு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்கன்னா நூறு ரூபாயில் இருபது ரூபாய் தான் வந்து சேருது, எண்பது ரூபாய் ஆட்டையை போடுறாங்க. இந்த மாதிரி திருடெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் அந்தளவுக்கு மோசமான காலத்தில் இருக்கிறது நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் நினைக்கிறேன். அப்போ நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் எந்த அளவுக்கு ஒரு நேர்மை, நூறுரூபா லஞ்சம் வாங்கினதுக்கே அந்த குடும்பங்கள் வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்னு சொல்ல வரேன் இல்லை. ஆனால் உலகமே எப்படி இல்லை சொல்லி பழகுறாங்க. என்னப்பா கெம்பளம் நல்லா வருதா, நல்லா இருக்கா, நல்லா கெம்பளம் வர ஜாப்பா பாருப்பா, பரவாயில்ல நல்லா செட்டில் ஆகிட்டான்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கல்ல. அதாவது திருடி பொழைக்கிட்டான்ற வார்த்தையை விட செட்டில் ஆகிட்டான்ற வார்த்தையை போற்றி புகழ்கிற அளவுக்கு மாறிடுச்சு. ஆனால் அன்னைக்கு அப்படி இருக்கேன்ற ஒரு ஆதங்கமும் எனக்குள்ள இருந்தது. ஏன்னா நம்ம நடைமுறையிலேயே புகழ ஆரம்பிச்சிட்டோம். பரவாயில்ல நல்லா அந்த இதில் தான் நல்லா கெம்பளம் வந்து செட்டில் ஆகிட்டார். எவ்வளோ ஒரு மோசமான வார்த்தை இல்லை அவங்களாம், இப்படி சொல்லியிருந்தால் சூப்பராக இருக்கலாம், பரவாயில்ல அதில் திருடி அவங்க குடும்பத்தையே திருடி பொழைக்க வச்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு ரீச் ஆச்சுன்னா உரைக்கிற மாதிரி இருக்கும் அடுத்த நாள் வாங்குறதுக்கு. இன்றைக்கி சமூகம் மாறிடுச்சுங்க, ரொம்ப மாறிடுச்சு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.